மகாத்மா காந்தி நமக்கெல்லாம் தெரியும், நமக்கெல்லாம் நோட்ல சிரிச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க மகாத்மா காந்தி. அவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணிலே திருமணம் செய்கிறார் தனது பதிமூணு வயதில் இருக்கக்கூடிய கஸ்தூரிபாயை. தனக்கு வயசு என்னங்க? தனது வயது பதிமூன்று, காந்திக்கு வயது பதிமூன்று. அவருடைய அவர் திருமணம் செய்த கஸ்தூரிபாய்க்கும் பதிமூன்று வயது என்று சொல்லி அவருடைய வரலாற்று புத்தகங்களை எழுதி வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று மகாகவி பாரதியார், இந்த வயசுல நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, அவங்களாம் எப்படி ஒரு கட்டுப்பாட்டோடு கடந்து போனார்கள் என்பதற்காக வேண்டி உலகத்திலே பெயர் பெற்று நிற்கிறார்கள். வாழ்க்கையிலே தவறு நடந்ததா இல்லையா என்பதை நாம் ஆராய வேண்டாம். ஆனா உலகத்திலே இன்னைக்கு அவர்கள் போற்றப்படுகிற அளவிற்கு நிற்கிறார்கள் என்று சொன்னால், குறிப்பிட்ட அந்த உணர்வுகள் வருகிற பொழுது அதற்கான வடிகாலை அமைத்து கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக வேண்டி அந்த வயதை நான் சொல்லி சொல்லுகின்றேன். அன்பிற்கினியவர்களே, மகாகவி பாரதியார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழிலே தனது பதினாலாம் வயது, அவருக்கு வயசு பதினாலு, தனது பதினாம் பதினாலாம் வயதிலே ஏழு வயதான செல்லம்மாவை மணந்தார் என்று சொல்லி, ஏழு வயது, அவர் அவருடைய மனைவிக்கு வயசு என்னங்க? ஏழு வயது. அந்த ஏழு வயதிலே மணந்தார் என்று சொல்லி வரலாற்றிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்ப்போம். அன்பிற்கினியவர்கள், அதே போன்று இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா தமிழகத்துல ஓடிக்கொண்டிருக்கு பார்த்தீங்களா, ஈவேரா பெரியார், பெரியார் பிரச்சனை ஒண்ணு ஓடுது. அதே போல திருப்பரங்குன்றம் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல அந்த ஈவேரா பெரியார் இருக்காரு பாருங்க. அந்த ஈவேரா பெரியார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு தனது வயது பத்தொன்பது, தனக்கு வயது பத்தொன்பது, தான் மணக்க போகிற அந்த நாகம்மாவிற்கு வயது பதிமூன்று, பதிமூன்று வயதிலே மணந்தார் என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே பதிவு வரலாற்றுகளிலே பதிவு செய்து வைத்திருக்கிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலே இந்த இந்திய தேசத்தினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தலைவராக இருந்து இயற்றி கொடுத்து விட்டு போனார் அல்லவா அண்ணல் அம்பேத்கர். அவர் தனது பதினைந்தாம் வயதிலே தனது தனது பதினைந்தாம் வயதிலே ஒன்பது வயதான ராமாபாயை மணந்தார் என்று சொல்லி வரலாறுகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற செய்திகளாக பார்ப்போம். எங்கோ எப்பொழுதோ இல்லை, சமீபத்து இந்த நூற்றாண்டுகளிலே அன்பிற்கினியவர்களே, இந்த நூற்றாண்டு கடந்த நூற்றாண்டு என்று சொல்லி இந்த நூற்றாண்டுகளுக்குள்ளாக நாம் பார்க்கிற செய்திகளாக இதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துகிற செய்தி என்னன்னு சொன்னா, குறிப்பிட்ட அந்த காலகட்டத்திலே அந்த வடிகாலுக்கு சரியான ஒரு முறையான வாய்க்கால்களை அமைத்துக் கொடுத்து விடுவோம் என்று சொன்னால் அவர்கள் மிக உயர்ந்த இடத்தையும் பிடிக்க முடியும். சொன்ன அத்தனை பேருமே இன்னைக்கு வரலாற்றில பதிவாயிருக்கிற புகழ் பெற்றிருக்கிறவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே.